எடுத்துட்டோம். நீ எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு போகலாம். பறிச்ச காய்கறிகள் அப்படியே ஃப்ரெஷ்ஷான ஆற்று தண்ணியில கழுவி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கொண்டு போய் ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட போகிறோம்.
பார்த்தீங்களா? அவ்வளோதான். உப்பு கொஞ்சம்.
எப்படி இருக்கு?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம்ப்பா. நீங்கள் எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறீங்களா? நாங்களும் சூப்பராக இருக்கோங்க. என்னப்பா உன் கையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு நிறைய உறவுகள் மீண்டும் மீண்டும் கேட்குறீங்க. கை கொஞ்சம் பரவாயில்லைங்க. அந்த வேலை செய்யும் போது கொஞ்சம் லைட்டாக ஒரு வீக்கம் கொடுக்கும், மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. சரி, இன்னைக்கு வந்துட்டு எங்களோட டே எப்படி போகுது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு கூட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது என்ன சமையல் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, வாழைக்காய் போட்டு தட்டைப்பயிறு போட்ட ஒரு கூட்டு, அதாவது ஒரு குழம்பு, குழம்புன்னு சொல்ல முடியாது, அதுக்கு பயர் உலர்த்தியது அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? pepper போட்டு தேங்காய் பூ போட்டு சூப்பராக இருக்கும். அதுதான் செய்ய போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு பப்பாளிக்காய் போட்ட மோர் குழம்பு, பப்பாளிக்காய் போட்டு மோர் குழம்பு வைக்க போகிறோம். சரிங்களா? இது ரெண்டும் தான் இன்னைக்கு சமையல். சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். நம்மளுடைய தக்காளி வந்து நல்லா பழுத்திருக்குங்க. தக்காளிக்காய் பறிச்சுக்கலாம். பாருங்க, சூப்பராக இருக்குது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதெல்லாம் போச்சுங்க. இங்கே பாருங்க, எல்லாம் இதாகி போச்சு. ரெண்டு காய் கிடச்சிருக்கு. இது வந்து வாழைக்காய் இதில் எடுத்துக்கிடுவோமா மச்சான்? வாழைக்காய் இதில் இருந்து எடுத்துக்கிடுவோம். என்னென்னா தார் வெட்ட வேண்டியது இல்லை, தார் இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். அதனால கட் பண்ணிக்கிடுவோம். ஒன்று ஒரு படலை போதுமா? வாழைக்காய் வந்து எடுத்தாச்சு. இது போதும், நம்ம குழம்புக்கு தேவையானது மட்டும்தானே. இது எடுத்துக்கிட்டோங்க. இது பாருங்கவே, நீ விட்டாலும் நல்லா இருக்காது மச்சான். இது பறிச்சுக்கலாம். இந்தா வழுதனைங்க. ஏய், இந்த கலர் சூப்பராக இருக்குல்ல? கத்திரி கலர்ல வழுதனைங்க. எவ்வளோ பெருசுன்னு பாருங்க. கத்திரிக்காய், கத்திரிக்கான்னு வழுதனைங்க சூப்பராக இருக்கு. இதுல க்ரீன் கலர் நம்மளுக்கு இருந்துச்சு. அது வந்து 2 வருஷத்துக்கு அந்த செடியை இருந்து காய்ச்சிட்டே இருக்கும். கவாத்து மட்டும் பண்ணி விட்டா போதும். இது இந்த தடவை புதுசாக வந்திருக்கு. அதாவது இந்த கலர்ல வாழைக்காய், தக்காளி, கத்திரிக்காய் கிடச்சிருச்சு. இனி நம்ம பப்பாளிக்காய் தான் பறிக்க போகிறோம். கத்திரிப்பு கலர்ல சேலை அப்படிம்பாங்க. இங்க மலையாளத்துல வந்துட்டு வழுதனைங்க கலர் சாரி அப்படிம்பாங்க. நல்லா இருக்கும் அந்த கலரு.
இது பப்பாளிக்காய் பழுத்துருச்சு. பப்பாளிக்காய் பறிச்சுக்கலாமா? பழம் கிடச்சிருக்கு, ஒரு பிஞ்சும் பறிக்கணும். அம்மா வெட்டுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, பொறுங்க. அப்பாடியோ. இது எப்படி இருக்கு ஐடியா? ஃபர்ஸ்ட் பழம் பறிச்சுக்கலாமா? ஒன்று கீழே விழுந்துருச்சு. நல்லா பழுத்திருக்கு, நல்லாவே பழமா இருக்கு, கீழே விழுந்துருச்சு அது. இன்னொன்று வந்து குழம்புக்காக எடுத்துக்கிடுவோமா? ரொம்ப பெருசெல்லாம் வேண்டாம், அதனால இந்த ஒரு காய் பறிச்சுக்கலாமா? பச்சை பப்பாளி குழம்புக்கு, பழுத்த பப்பாளி சாப்பிட. ஏப்பா வீட்டில இருந்து தோட்டத்துக்கு வந்து பப்பாளிக்காய் பறிக்கிற அப்படின்னு பார்ப்பீங்க. வீட்டு பக்கத்துல இருந்த பப்பாளி வந்து ஒடிஞ்சிருச்சு. அந்த மழையில, மழை காலம் வந்துச்சுல, அப்போ வந்து ஒடிஞ்சிருச்சு. இது வந்து நட்டு வைக்கணுங்க. விதையெல்லாம் போட்டு நாற்று வரும் இல்லையா, அப்போ நட்டு வச்சுக்கலாம். மச்சான் அந்த இவ்வளோ குட்டியான பப்பாளியெல்லாம் விற்கிறாங்க. ஒரு 2-3 நாற்று வாங்கி வச்சுக்கிறோம்மா கண்டத்தில். சரி என்னங்க மச்சான், இன்னைக்கு பாருங்க சமையலுக்கு ஒரு தேவையானது எல்லாமே கிடைச்சிருச்சு. காய்கறிகள், அதாவது தக்காளி, வாழைக்காய், வழுதனங்காய், பப்பாளிக்காய் ஆமா
எல்லாமே கிடச்சிருச்சு. சரி, ഞാനിപ്പോൾ ഓർത്ത് പപ്പാളിക്ക, പഴം, വാഴയ്ക്ക, തക്കാളി, വഴുതനങ്ങ, കപ്പളങ്ങ ഇപ്പോൾ പഴുത്തിരിക്കുക.
ம் ஆ ஆ ஆ ம் ஆ ம்
അപ്പോൾ നീ അവിടെ ഇരുന്നപ്പോൾ കപ്പളങ്ങ തിന്നാൻ പോവാണോ അവിടെ ഇരുന്നെന്ന്?
ஓ, இப்போ கப்பளைங்க தின்னணும். கப்பளைங்க வந்து பப்பாளிக்காய் வந்து நீ உட்காரும் போது நான் சாப்பிட போறேன் அப்படின்னு நினைச்சேன் அப்படிங்கிறாரு. இப்போ சாப்பிடலங்க, வெறும் இதில் எப்படி சாப்பிட்றது? நம்ம இன்னைக்கு டிஃபனே சாப்பிடல. இட்லி, அப்புறம் வந்துட்டு கார சட்னி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். போய் அதெல்லாமே இனி அடுத்த ஒரு தட்டு இட்லி ஊற்றி வைக்கணும், வேலையெல்லாம் இருக்குல்ல, அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. முதல்ல வந்து இதெல்லாம் பறிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. அதனால தான் நீ போய் நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சமையல் வேலையை ஆரம்பிச்சிருவோம்.
ശരി, പോകലാമാ?
இன்னைக்கு போகலாம். இன்னைக்கு தோட்டத்தில் வேலை, ம்
തോട്ടത്തിൽ വേലയിருக்கு. പോയി എല്ലാം செஞ்சு முடிச்சு കഴിച്ചിട്ട് ഭക്ഷണം കഴിച്ചിട്ട് നമുക്ക് തിരിച്ച് വന്ന് വേല ചെയ്യാം.
சரி, சாப்பிட்டுட்டு வந்து வேலை செய்யலாம் அப்படிங்கிறாரு.
வாழைப்பூ ஒன்று. ஆமாம்.
சரி, வாழைப்பூ இன்னைக்கு வேணாம்னு சொன்னா வேணேன்னு சொல்லி அப்படியே போய் பிடுங்கிட்டு வந்துருச்சு.
ஐயோ,
சரி, அதுலேயும் நீ என்ன சமைக்குதுன்னு தெரியல.
பூ வடை வடை செய்ய போகலாம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, எட்டுக்காலி பூச்சி வலை கட்டியிருக்கா. அது அப்படியே மூஞ்சியெல்லாம் அப்படியே ஒட்டிக்கிச்சு. இந்த தெரியுதா?
சரி சரி, காலையில் இல்லை, அதனால தான்.
அதாவதுங்க, வாழைப்பூ வடை செய்யலாம்ல இன்னைக்கு அப்படின்ட்டு தான் இதை பறிச்சேன்.
சரி, இன்னைக்கு வாழைப்பூ வடையா அப்படியே சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
சவோளா வடை சாப்பிட்ருக்கு.
சபோலானா பெரிய வெங்காயம், பல்லாரி வடை.
இன்னைக்கு வாழைப்பூ வடையும் சாப்பிட போகிறேன்.
விக்கில் எடுக்குது என்னை யாரோ நினைக்கிறாங்க. சரி வாங்க போகலாம். கரெக்டாக பழுத்திருக்கு. ரொம்ப பழவும் இல்லை, ரொம்ப பிஞ்சும் இல்லாம பழுத்திருக்கு பப்பாளி. இதை எடுத்து வச்சு வீட்டுக்கு போகலாம். ஃப்ரெஷ்ஷாக பறித்த காய்கறிகள் அப்படியே ஃப்ரெஷ்ஷான ஆற்று தண்ணியில் கழுவி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கொண்டு போய் ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட போகிறோம்.
தண்ணி வந்து ஆத்துல வத்திடுச்சுங்க. மேல எல்லாருமே ஆத்து தண்ணி எடுப்பாங்க இல்லையா, அதனால ஓசு போட்டு எடுப்பாங்கல்ல. மச்சானுக்கு தெரியல நம்ம வீடியோ எடுத்தது. நல்லா இருக்கு. என்ன அழகா நடந்து போறீங்க மச்சான் நீங்க. ஏ மச்சான் நில்லுங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
என்னம்மா வீடியோ எடுத்துட்டு இருக்கா?
வீடியோ எடுக்கிறேன். முகத்துல வெயில் அடிக்குது, இங்க தள்ளி நில்லுங்க. நல்லா இருக்கு மச்சான். சூப்பரா இருக்கு. சிரிப்பா இருந்தாலும் ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு. என்னன்னா நம்ம நட்டு வச்சு நம்ம உழைச்சோம், நம்ம உழைப்புக்கு வீண் போகாம அறுவடை பண்றோம் பாத்தீங்களா? இதை விட வேற என்ன சந்தோஷம் வேணும்?
பப்பாளிக்காய் முதல்ல சாப்பிடணும். பப்பாளிக்காய் சாப்பிட்டுச்சுன்னா நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. உங்க பேச்சு, நீங்க சொல்ற விதம் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நிறைய உறவுகள் சொல்லியிருந்தாங்க. இல்ல ஆமா,
அதையா எல்லா உறவுகளுக்கும் நன்றி.
நன்றி. அச்சோ அச்சோ. சரி வாங்க போலாம். சந்தோஷமா இருக்குல்ல?
தக்காளிக்காய்,
ம். வழுதனைங்க.
வழுதனிங்க, ഞാലിപ്പൂവൻ, ഞാലിപ്പൂവൻ വാഴക്കായ്,
ஆ ஆ ஆ
കപ്പളങ്ങായി,
ஆ
ഞാലിപ്പൂവൻ വാഴച്ചുണ്ട്.
சுண்டு. சரி சரி வாங்க போலாம்.
சரி, கமோன் கைஸ்.
அறுவடை பண்ண ஒரு விவசாயியின் மகிழ்ச்சி தருணங்கள் இது. இதுதான் நம்ம வீடு. இந்த மேலே தெரியுது பார்த்தீங்களா, அது நம்ம வீடு. இது நம்மளுடைய பழைய கொட்டகை, மாட்டு கொட்டகை. இப்போ வந்துட்டு மாடு இல்லை இல்லையா, அதனால நம்ம தோட்டத்துக்கு தேவையான பொருளெல்லாம் போட்டு வச்சிருக்கோம். பச்சை மிளகா பறிச்சுக்குவோம். கருவேப்பிலை, பச்சை மிளகா.
இப்போ வந்து காலையிலே சமையல் எல்லாம் சடங்காக நல்லா நடக்குது.
ஆமாங்க, சமையல் வந்து தடபடலாம் நடக்குது. இன்னைக்கு பார்த்துட்டிங்கன்னா இட்லி தான். இட்லியும் காரா சட்னியும் வச்சிருக்கேன். நம்ம ஊர் ஸ்டைலில் காரா சட்னி, பொரிகடலை சட்னி வச்சிருக்கேன். பசங்களுக்கு வந்து இன்னைக்கு வெள்ளை சட்னி சொமலை சம்மந்தி கொடுங்க அப்படின்ட்டாங்க. அதாவது வெள்ளை சம்மந்தியும் சொமலை சம்மந்தியும் கொடுங்க அப்படின்ட்டாங்க. அதனால அது ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இட்லியுமே வச்சிருக்கேன். இன்னைக்கோட இட்லி மாவு காலி ஆகுதுங்க. இனி நான் இட்லி தோசைன்னு சொல்லி போட்டேன்னா அவ்வளவுதான். இன்னைக்கு வந்து நம்ம ஆப்பத்துக்கு ஊற வைக்க போறோம். ஆப்பம் வந்து சுடலாம் அப்படின்ட்டு இப்போ ஊற வச்சிட்டோம்னா சாயங்காலம் ஆட்டிட்டு நான் காலையில வந்து ஆப்பம் ஊத்திக்கலாம் அப்படின்ட்டு. சரி வாங்க, இட்லி சட்னி அவ்வளவுதான் இன்னைக்கு சமையல் காலையில.
ரெடி பண்ணிடுவோம்.
சரி, இதை முடிச்சுட்டு நான் வரட்டா?
ஆ சரி சரி சரி.
சரி, அப்ப இட்லி அரிசி தீர்ந்துருச்சா?
இட்லி அரிசி தீரலாம் மச்சான், இட்லி மாவு வந்து காலியாச்சு. ஆமா, இந்தா இனி இவ்வளவுதான் இருக்கு. இப்ப நம்ம ஒரு சட்டி ஊத்திட்டோம். இன்னைக்கு ஊத்தணும் அப்படின்னா நைட்டுக்கு வந்து தோசை ஊத்திக்கலாம். தீந்துருச்சு மாவு.
இங்கேயே அப்ப பிங்கி சொன்ன மாதிரி இட்லி அரிசி தீரல, அப்ப நாளைக்கு இட்லி தோசை.
என் பாப்பா சொல்லியிருக்கா, அப்பா அப்பா இட்லி எல்லாம் தீரல, இட்லி மாவு இருக்கு அப்படின்னு. சரி சரிங்க, காலையில அப்படியே கிச்சனெல்லாம் கிளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. தட்டைப்பயிறு வந்து ஊற வச்சிருக்கேன், குக்கர்ல இருக்கு. சாதம் வந்து ரெடி பண்ணிட்டோம். எதுக்கு பண்ணி காலையிலே சமையல் எல்லாம் பண்ற அப்படின்னு நினைப்பீங்க. காலையிலே சமையல் பண்ணாதாங்க நம்ம தோட்டத்துக்கு போக நல்லா இருக்கும். இல்லாட்டி நம்ம இதெல்லாம் முடிக்காம 10-11 மணிக்கு வீட்டு வேலையை முடிச்சுட்டு தோட்டத்துக்கு போய் என்ன வேலை செய்ய முடியும்? அதனால முடியாது. நேத்தெல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க ஃபுல்லாவே தோட்டத்துலதான் வேலை பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்குமே எங்களுக்கு தோட்டத்துல வேலை இருக்குங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம வெளியில இருந்து ஆள் கூப்பிட்டு செய்யற வேலைகளும் இருக்கு, நம்மளா செய்யக்கூடிய வேலைகளும் இருக்கு. இப்ப நம்மளா செய்யக்கூடிய முடிஞ்ச அளவுல நம்ம தோட்டத்துல நம்மளா வேலை செஞ்சிடுறது, முடியாத பட்சத்துலதான் வெளியில இருந்து ஆள் கூப்பிட்டு நம்ம செய்யறதுங்க. சரி, அரிசி ஊற போட்டுக்கிறோமா? ஆப்பத்துக்கு காமிக்கிறேன்.
போட்டுக்கோ.
ஆப்பத்துக்கு வந்துட்டு சிம்பிள் தாங்க. நிறைய உறவுகள் கேட்டிருந்தீங்க, மஞ்சு சிஸ்டர் நீங்க எப்படி ஆப்பம் சுடுறீங்கன்னு சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு. நானும் அதை வீடியோ எடுக்கணும் எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருப்பேன், அதை மறந்துடுவேன். இப்போ வந்து ஞாபகம் வந்துருச்சு, அதான் எடுக்கிறேன். அதாவது ஆப்பத்துக்கு வந்து வெறும் பச்சரிசிங்க ஒரு உலக்கு போட்டிருக்கேன். தான் இந்த உலக்குல வந்து ஒரு உலக்கு போட்டிருக்கேன், இது ரெண்டாவது. அவ்வளவுதாங்க, வேற எதுவுமே நம்ம இதுல சேர்க்க போறது இல்ல. இதை வந்து வெறும் தண்ணி ஊற்றி, பச்சை தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கழுவி அப்படியே ஊற வச்சிருவோம், சரிங்களா? அரைக்கும் போது கண்டிப்பா உங்களை காமிக்கிறேன். அரிசி ஊற வச்சாச்சு. அரிசி வந்து நம்ம கழுவிட்டோம், தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். துணி துவைச்சு யூனிஃபார்ம்ங்க இதெல்லாமே துவைச்சு காய போட்டுட்டா வெயில் இருக்குல்ல, காஞ்சிக்கிறோம். அதுக்கப்புறம் போய் மதிய வேலையில கவனிக்கணுங்க. இருக்கும் எந்த யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் கொஞ்சமால உஜாலா சொட்டு நீளம் சொல்லுவோம் இல்லையா, அதை முக்கிட்டோம் அப்படின்னா நல்லா கலராக இருக்கும். இதுவுமே அப்படிதான். இந்த காலரெல்லாம் இந்த இதுக்கு நார் வச்சு அப்படி தேய்ச்சோம்னா அழுக்கு வந்துடும். அடுத்து இந்த கைப்பகுதி இங்கெல்லாம் பார்த்தோம்னா அழுக்கு இருக்கும், மற்றபடி அழுக்கு இருக்காது.
காலையிலே வெயில் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. இந்த டயத்தில் நம்ம துவைச்சி காய போட்டுட்டோம் அப்படின்னா யூனிஃபார்ம் எல்லாம் சீக்கிரம் காஞ்சிரும் இல்லையா? அந்த வேலை முடிஞ்சிருச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மதியத்துக்கான சமையல் வேலையை ஆரம்பிக்கலாம். <laughs> சரி வாங்க போகலாம்.
வாழைக்காய் கையை வந்து நனைச்சிக்கிடுவோம். வாழைக்காய் வந்து கட் பண்ணிக்கிடுவோம். வாழைக்காயும் பயிரும் அப்படியே சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. பழைய காலத்து குழம்பு அதெல்லாம் என்ன மச்சான்?
പഴയ കാലത്ത് മീൻ കുഴമ്പ്.
ஆமாம்.
ഇനി വെള്ളത്തിലേക്ക് അരിഞ്ഞിട്ട് കഴിഞ്ഞാൽ വാഴയുടെ കറ പൊക്കോളും പെട്ടെന്ന്.
பயர், வன்பயர், அதாவது தட்டைப்பயிருக்கு வந்து மலையாளத்தில் வன்பயர். இதை வந்து கழுவிக்கலாம். குக்கரில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வாழைக்காய் இருக்குது, அதையுமே சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து அப்படியே ஒரு 2 இல்லாட்டி 3 விசில். குக்கர் அடுப்பில் வச்சிட்டோமா, நீ வந்து பப்பாளிக்காய் வந்து கட் பண்ணிக்குவோம். என்னென்னா அதுவும் நம்ம வேக போடணும். அடுத்து வந்து தேங்காய், பச்சை மிளகாய் எல்லாமே எடுத்து அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணணும். பப்பாளிக்காய் வந்து கட் பண்ணிக்கிடுவோம். பொரியல், ஊறுகாய் எல்லாமே நல்லா இருக்குங்க இந்த பப்பாளிக்காயில். தொலியை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஈஸி தாங்க இதெல்லாம், இந்த வேலை எல்லாமே ஈஸி தான். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம வந்து எப்பயுமே இயற்கையை விரும்புகிறவங்க வந்து அந்த இயற்கை சார்ந்ததை வந்து அதிகமாக விரும்புவாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. இப்பயும் இந்த பப்பாளிக்காயெல்லாம் பறித்து சாப்பிடணும் அப்படின்னு ஆசை உள்ளவங்க எத்தனை பேர் அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். கட் பண்ணிக்கலாம். வேணும் அப்படின்னு நினச்சா நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டாலும் நல்லாயிருக்கும். அந்த கொஞ்சம் காய் இருந்தால் தானே கடிச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம்.
பப்பாளிக்காய் வந்து அடுப்பில் வச்சாச்சுங்க. கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துருக்கேன் வேகிறதுக்காக. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் கல்லுப்பு, அவ்வளோதான். இது வந்து நல்லா வெந்து வரட்டும்.
நம்ம வந்துட்டு மசாலா ரெடி பண்ணணும் இல்லையா, அதுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். என்னென்னு காமிக்கிட்டா மோர் குழம்புக்கும் பயருக்குமே சேர்த்து தான் நம்ம எடுத்திருக்கோம். வாங்க காமிக்கிறேன் என்னென்னு. இது வந்து வாழைக்காய் பயருக்கு தேவையானதுங்க. வெங்காயம், பச்சை மிளகா, மஞ்சத்தூள், தேங்காய், சீரகம், pepper, பூண்டு. இது வந்து இதுக்கு, அதாவது பயருக்கு வந்துட்டு இதுல வந்து மஞ்சள் பொடி கம்மியா சேர்த்திருக்கேன், pepper கொஞ்சம் அதிகமா வச்சிருக்கேன், பச்சை மிளகாய் வந்து 1 தான் வச்சிருக்கேன். கொஞ்சம் போல மிளகாய் தூள் வந்து நம்ம இதுல சேர்க்கணும், தாளிக்கும் போது சேர்த்துக்குருவோம். இது பாத்தீங்கன்னா மோர் குழம்புக்கு. மோர் குழம்புக்கு வந்துட்டு சீரகம், பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காய், மஞ்சத்தூள் கொஞ்சம் அதிகமா சேர்த்திருக்கேங்க. இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறணும். இது வந்து கொஞ்சம் கொரகொரப்பா அரைக்கணும். அதுதான் இதோட ரெண்டோட வித்தியாசம். மற்றபடி எல்லாமே சேம். இந்த pepper வந்து பயருக்கு எடுத்திருக்கேன், மோர் குழம்புக்கு எடுக்கல, அவ்வளவுதான். மற்றபடி சேமா தான் இருக்கு எல்லாமே. இதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து இதை வந்து கொஞ்சம் ஒன்று ரெண்டா கொரகொரப்பா அரைக்கணும் இல்லையா, அதனால இதை வந்து அரைச்சி எடுத்துக்கிடுவோம். நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துட்டோம். இதை வச்சுட்டு எடுத்து மோர் குழம்புக்கு அரைச்சிக்கலாமா? நம்ம வந்து மோர் குழம்புக்கு தேங்காய் இதெல்லாமே அரைச்சிருக்கோம். இந்த அரைச்சதுல வந்து நம்ம தயிர் இல்லாட்டி மோர் எதானா அதை வந்து சேர்த்துக்கிறோம். தயிர் கட்டியா இருக்கும் பாத்தீங்களா, அந்த தயிர் வந்து சேர்த்து அப்படியே ஒரு சுத்து சுத்தி எடுத்துக்கிடுவோம். எதுக்கு நம்ம இப்படி தயிரை வந்து இந்த மசாலா கூட சேர்த்து அரைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து கொஞ்சம் கொதிச்சாலும் பிரச்சனை இல்லை, தெரிஞ்சு போகாது. இல்லாட்டி மோர் குழம்பு வந்து தெரிஞ்சு போயிடும். அதனாலதான் இதோட அந்த உரப்பு எல்லாமே சேர்ந்து வருதா, அந்த தயிரை ஊற்றி அப்படியே ஒரு அடிச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அந்த பப்பாளிக்காய் வெந்த பிறகு அப்படியே ஊற்றிட்டு கடைசியாக கொஞ்சம் தாளிச்சு ஊற்றினா போதும், சூப்பராக ரெடி ஆயிருங்க. அதனாலதான் நம்ம இப்படி சேர்த்து அரைச்சிக்கிறது. எப்படி அடுப்பை பற்ற வச்சு உருளி அடுப்பில் வச்சுட்டோம். இது வந்து வாழைக்காய் பயருக்கு, இது வந்து மோர் குழம்புக்கு, இது தாளிச்சு ஊத்துறதுக்கு. பப்பாளிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம அரைச்சிட்டு வந்ததை இதுல சேர்த்துக்கலாமா? வந்து நல்லாவே வெந்துருச்சுங்க. இந்த டயத்துல வந்து நம்ம அரைச்சிட்டு வந்த விழுது, தயிர் எல்லாமே இதுல சேர்த்துக்கலாமா? இது பாருங்க, அப்படியே அந்த இதெல்லாம் சூப்பரா வந்துருக்குல முறை தள்ளி. இதை வந்து இதுல ஊத்திடுவோம். இப்படி செஞ்சா தாங்க மோர் குழம்பு கொஞ்சம் கொதிச்சாலும் பிரச்சனை இல்லை. இல்ல நான் இப்படி செய்யாம தான்ப்பா செய்யறேன் அப்படின்னா மோர் குழம்பு வந்து கொதிக்க கூடாதுங்க. அப்படி கொதிச்சிருச்சுன்னா நல்லா தெரிஞ்சு போயிடும். அதுக்குதான் இப்படி சேர்க்கறது. அவ்வளவுதான். இதை தாளிச்சு ஊத்திக்கிடுவோம். நம்மளுடைய அப்ப சட்டி இது. அதை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா பழக்கிட்டு வரேன். அதை கடுகு தாளிக்க எடுத்திருக்கேன். இது வந்து வெந்தயம், கடுகு, கொஞ்சம் மோள வெங்காயம், பெரிய வெங்காயம், அவ்வளவுதான். குட்டியா கட் பண்ண இஞ்சி, கொஞ்சம் போல கருவேப்பிலை.
இந்த டயத்தில் நம்ம கொஞ்சம் மிளகாய் தூள் வந்து இது எண்ணெயிலே சேர்க்கணுங்க. சேர்த்துட்டு அப்படியே தூக்கி இதில் ஊற்றிடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூடாக இருக்கும் பார்த்தீங்களா எண்ணெய், அந்த டயத்தில் அவ்வளோதான். ஊற்றிடுவோமா? அப்படியே ஊற்றிடுவோம். அவ்வளோதான், நம்மளுடைய மோர் குழம்பு ரெடி. மோர் கறி இது வந்து ஒரு 3 நாளைக்கு கூட நம்ம வச்சு சாப்பிட்லாங்க, கெட்டு போகாது. மண் சட்டியிலே இருந்தால் போதும், கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை, அது வாட்டுக்கு இருந்துக்கணும். அவ்வளோதான். இது நல்லா முறக்கட்டி வருமா, அந்த டயத்தில் வந்து அப்படியே ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். இது உப்பு இருக்கான்னு பார்க்கட்டா?
Papaya mor kulambu.
ஆமாம், உப்பு கொஞ்சம் நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு?
உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் மொளை சேர்த்துக்கிடுவோம். இந்த ஒரு பொடி கொஞ்சம் மிளகா, அவ்வளோதான். வாழைக்காய் பயிருக்கு தாளிச்சுக்கிடுவோம். வந்து பயிருக்கு வந்து வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது, இந்த தாளிச்சு ஊற்றுற மாதிரி வதங்கக்கூடாது. அப்படியே 1 2 ஒரு கண்ணாடி பதம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவு வதங்கினா போதும். வாய் வளருது இல்லை மச்சான். இது வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், அந்த பச்சை மிளகாயெல்லாம் போட்டு அரைச்சோம் இல்லையா, pepper எல்லாம் சேர்த்து அதை வந்து இதில் ஊற்றிக்கிடுவோம். இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் மிளகாய் தூள் இதில் சேர்த்துக்கிடுவோம். காஞ்ச மிளகாய் இருந்துச்சுன்னா அந்த மிளகாய் கூட இடித்து நம்ம சேர்த்துக்கிடலாம். பெப்பரும் காஞ்ச மிளகாவுமே இடித்து சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு என்கிட்ட காஞ்ச மிளகாய் இல்லை, அதனால மிளகாத்தூள் கொஞ்சம் போல் சேர்த்துருக்கேன். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கிடுவோம். வெயில் பாருங்க, அந்த நம்ம அடுப்பு வச்சிருக்கிற இடத்துல ஜன்னல் இருக்கு, அதுல வந்து அப்படியே உள்ள வர்றாங்க வெயில். நல்லா இருக்கு. நம்மளுடைய வாழைக்காவும் பயருமே சூப்பரா வெந்துருச்சுங்க. அப்படியே லேசா கொஞ்சம் மசிச்சு விட்டுருக்கணும். வெந்துருச்சுங்க பாருங்களேன், சூப்பராகவும். எப்படி நல்லா வெந்துருச்சா? தட்டைப்பயிறு வந்து நேற்று நைட்டே ஊற வச்சுட்டேன், அதனால தான் இது வந்து கரெக்டாக வெந்திருக்கு. இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் விசில் எக்ஸ்ட்ரா வர வேண்டி வரும். இந்தா இங்கே பாருங்க, அப்படியே சூப்பராக வெந்திருக்கு. நம்மளுடைய மசாலா வந்து நல்லா பச்சை வாசனை போய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேக வச்ச பயறு வாழைக்காய் இதில் சேர்த்துக்கணும்.
அப்படி கொஞ்சம் மசிச்சு வரணும். எல்லாம் இல்லை, கொஞ்சமாக. அப்பதான் நல்லா அப்படியே திக்காக இருக்குமா, சூப்பராக இருக்கும் சாப்பிட. இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி வந்தோடனேயும் அப்படியே இறக்கிடுவோம். அவ்வளோதான். கரெக்டாக வந்திருக்கு நம்மளுடைய மோர் குழம்பு. பார்த்தீங்களா? அவ்வளோதான். இந்தா எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? டேஸ்டான சூப்பரான மோர் குழம்பு ரெடி. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். சாதம், மோர் குழம்பு, வாழைக்காய் பயர் கூட்டு மாதிரி, அதாவது உலர்த்தியது, நம்ம மீன் ஊறுகாய், இதை வச்சு அப்படியே ஒரு புடி இன்னைக்கு பிடிக்க போகிறோம். அப்படியேவும் அந்த மோர் குழம்பு ஊற்ற சாதத்தை பிசைஞ்சு வாயில் எச்சி ஊறுது. அப்புறம் எப்படி வார்த்தை வருது சரி கரெக்டாக, அதான் வாய் கொஞ்சம் உலருது. அந்த கூட்டையும் அப்படியே மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிட்டுட்டு அந்த ஊறுகாய் கொஞ்சம் மூளை எடுத்து அப்பா அமிர்தமாக இருக்குங்க. சூப்பராக இருக்கு. பா ஒரு சோறு வரட்டே. എങ്ങനെയുണ്ട്? അടിപൊളി.
എന്തൊക്കെ എങ്ങനെയുണ്ട്? സൂപ്പറാണോ? മോരുകറിയുടെ ടേസ്റ്റ് എങ്ങനെയുണ്ട്?
കൊള്ളാം.
இவனுக்கு வந்து மோர் குழம்பு ரொம்ப பிடிக்கும். இல்ல?
പയറെങ്ങനെയുണ്ട്?
കൊള്ളാം.
நம்ம தோட்டத்தில் அறுவடை பண்ண காய்கறிகளை வச்சு சூப்பரான சமையல் பண்ணி அவ்வளோ டேஸ்ட்டான சாப்பாடு சாப்பிட்டுட்டோம். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. என்னங்க மக்களே, இன்றைக்கி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா?
சாப்பிட்டுட்டு பார்க்குறேங்க உங்களை.
எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பபாய் உறவுகளே.
அவனுக்கு மட்டும் ஊட்டுவீங்க, எனக்கு ஊட்டுங்கன்னு நம்ம பிங்கி பாப்பா வந்துட்டா.
அப்புறம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களோட வார்த்தைகளை வந்து கமெண்டாக எழுதிட்டு போங்க.
எப்படி இருக்கு?
நன்றி உறவுகளே, மீண்டும் சந்திக்கலாம்.
എനിക്ക് പയറെങ്ങനെയുണ്ട്? മോരുകറി എങ്ങനെയുണ്ട്? സൂപ്പർ.
தண்ணி எடுத்து.